Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ போட போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னாக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் பாட்டு வச்சுக்கோங்க. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் எப்போவுமே ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னா நம்ம அதில் சக்ஸஸ் பண்ணியிருக்கணும். அதனுடைய நெளிவு சுழிவு, தீமை நன்மை எல்லாம் தெரிஞ்சு வச்சாதான் நம்ம அதை பற்றி பேசணும் இல்லையா? ஸோ அப்படி ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். இந்த அத்தியை பற்றி தான் பேச போகிறேன். அத்தி நான் எங்கள் வீட்டில் வளர்த்துட்டு நான் சக்ஸஸ்ஃபுல்லாக அதில் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டேன். அதோட எல்லா நெளிவு சுழிவுகளும் தெரியும். சூப்பராக ஹார்வெஸ்ட் பண்ணி நேற்று ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சாச்சு. ஸோ அதோட எல்லா விஷயங்களையும் பேச போகிறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க, இது வந்து நாட்டு அத்தி கிடையாது, ஹைப்ரிட்டு. நாட்டு அத்தி வீட்டில் வைக்க முடியாதுங்கம்மா, வீட்டு பக்கத்துலேயே வைக்க முடியாது, ரொம்ப காட்டில் கொண்டு போய் தான் வைக்க முடியும். பல வருடங்கள் ஆகும் காய்க்க. அப்படியே காய்ச்சாலும் அது பழுக்காது, பொரியல் தான் வைக்க முடியும். பல கஷ்டம் இருக்குது. நம்மெல்லாம் வந்து மாடி தோட்டம் ஏங்க வைக்கிறோம்? வேகமாக அதை பறித்து சாப்பிடணும், அதோட நன்மைகளை பெறணும். அதில் இருக்கிற அதே சத்துக்கள் நமக்கும் கிடைக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக தாங்க நம்ம மாடியில் வச்சு நாலு மாதத்தில் மேக்ஸிமம் ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாத்தையுமே அறுவடை பண்ணுற மாதிரி நம்ம மாடி தோட்டம். மாடி தோட்டத்தில் வைக்கிறது கெடுதல் கிடையாதுங்க, நன்மையானது, ஆர்கானிக்கானது, நேச்சுரல் எல்லாமே. ஸோ இதுவும் சேஃப் தான், இதுவும் நல்லது தான். ஓகேங்களா? என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒட்டு மூலமாக வந்து சீக்கிரம் காய்க்கிற மாதிரி ரெடி பண்ணுறாங்க. அதனால தான் நம்ம மாடியில் அதை வைக்க முடியுது. பெருசாக வளர்த்து ரொம்ப வருஷம் காத்திருந்து அந்த மாதிரி இல்லாமல் இவை இதெல்லாம் வந்து நாலு மாதத்துலேருந்து ஒரு வருடம், மேக்ஸிமம் மூன்று வருடத்துக்குள்ளாக காய் பாத்திரலாம், பழங்கள் பாத்திரலாம். அதனால தாங்க டெரஸ் கார்டனை நம்மெல்லாம் செலக்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, சில பேருக்கு இதில் வந்து என்ன ஒரு டவுட் வரும்னா, இதனால மாடி பாதிச்சிருமா, பெரிய பெரிய மரமாக வராது. ஆணி வேர் கண்டிப்பாக டெரஸில் வைக்கிற எந்த மரச்செடிகளுக்கும் ஆணி வேர் கிடையாதுங்க, சல்லி வேர் மட்டும்தாங்க உண்டு. அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேணாம், சரிங்களா? இப்போ நம்ம அத்திக்கு வரலாம். அத்தியில் வந்து நிறைய வகை இருக்குதான் இந்தியாவில், வேர்ல்டில். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து ரெட் ரெட் பூனே, அப்புறம் வந்து டர்க்கி ப்ரௌன், அப்புறம் டயானா அப்படின்னு சொல்லி மூணு வந்து பரவலாக பேசப்படுது. இது வந்து ரெட் பூனே அப்படின்னு சொல்லி நான் கேட்ட இடத்துல நர்சரியில் என்னன்னே தெரிலங்க, வந்துச்சுங்க கொண்டு போங்கன்னு கொடுத்துட்டாங்க. வாடி போய் வதங்கி போய் வாங்கிட்டு வந்தேன். இது வளர்த்து சாப்பிட்டதுக்கப்புறம் கூகுள் பண்ணி பார்த்துட்டு இது ரெட் பூனே வகை அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப சீக்கிரமாக வளரக்கூடிய ஒரு டெரஸில் வைக்கக்கூடிய ஒரு செடின்னு சொல்கிறதா மரம்னு சொல்கிறதான்னு தெரிலங்க. ரொம்ப ஈஸியாக வளர்த்தரலாம். வாங்கிட்டு வரும்போது கருகி போய் ஒரு இலையோடு வாங்கிட்டு வந்தேங்க.
அறுபது ரூபான்னு தான் வாங்கிட்டு வந்தேன். இதை வாங்கிட்டு வரும்போது இவ்வளோ தான் இந்த ஸ்டெம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது இந்த அளவுக்கு ஸ்டெம்மு இது இருந்துச்சு, இவ்வளோ தான், ஒரே ஒரு இலைகளோட. அதுவும் கருப்பாக இருந்துச்சு இலைகள். அது நல்லா வந்துடும் கொண்டு போங்க நாங்கள், அதே மாதிரி வந்துடுச்சு. நாலாவது மாதத்திலேயே காய்களும் பிஞ்சுகளும் வர ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அந்த நாலு மாத காலத்துலேயும் பூச்சி தாக்குதலே வராத ஒரு செடி. தைரியமாக நீங்கள் வந்து உடனடியாக ஓடி போய் நர்சரியில் இது கிடச்சிச்சுன்னா வாங்கி வச்சிருங்கங்க. நாலே மாதத்தில் காய்க்க ஆரம்பிக்கிற செடின்னா எவ்வளோ ஹாப்பி இல்லை, அதனால வாங்கிடுங்க. நாலு இது வரைக்கும் பூச்சி தாக்குதலே வரலை. பார்க்கவே இங்கே பாருங்களேன், அழகாக இருக்கும். இலைகள் எல்லாமே பசுமையாக இங்கே பாருங்கள், முன்னாடி பின்னாடி இலைகள் எல்லாமே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு தடவை இதில் ஒரு பிரச்சனை வந்தது. இதில் வரல, கத்தரி செடிகளுக்கு நடுவில் வச்சுருந்தேங்க இதை. கத்தரியில் பக்கத்தில் இருந்த கத்தரியில் வந்து மொஸ்கோட்டான் இருந்திருக்கு. அந்த மொஸ்கோட்டான் இந்த இலைகளுக்கும் போயிடுச்சு. ஸோ நான் இதில் தான் வந்திருக்கோம், இதுதான் பூச்சி தாக்குதலில் இருக்குன்னு நினச்சி இலையை ஃபுல்லாக கட் பண்ணி தூர போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த இலைகள் தான் இது. ஸோ இதில் பூச்சி தாக்குதலே வராது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் பின்னாடி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தைரியமாக வாங்கி வைங்க. இது பழுக்கிறதுக்கு மட்டும் ஒன்றரை மாதத்திலிருந்து இரண்டு மாத காலம் காய் வந்ததுக்கப்புறம் ஆகுதுங்க. பழுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இங்கே பாருங்க, நேற்று ஒன்று பறிச்சேன், இன்னைக்கு ஒன்று இருக்குது, இந்த நாளைக்கு ஒன்று தான் இருக்குது. வேக வேகமாக பழுக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ பழுக்கிறதுக்கு அவ்வளோ டைம் எடுக்குது. பழுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வேக வேகமாக எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிருது. ஒரு செடியில் அட் அ டைமில் பிஞ்சுகள் வந்து இருபதுலேருந்து முப்பது பிஞ்சுகள் விடுறாங்கங்க. அப்போ குறைஞ்சபட்சம் நம்ம வந்து நம்ம வீட்டில் இதே மாதிரி ஒரு மூன்று செடிகள் நான்கு செடிகள் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தினமுமே எல்லாரும் ஒவ்வொரு காய் சாப்பிட்லாம். வீட்டில் நாலு பேர் தானே, நம்ம வீட்டில் நாலஞ்சு பேர் இருப்போம்ல, ஆளுக்கு ஒரு காய் பழம் சாப்பிட்ற அளவுக்கு இது கிடச்சிரும் நமக்கு. இதை பற்றி இன்னும் வேறு என்ன சொல்லணும் அப்படின்னா, இதுக்கு எடுத்த மண் கலவை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா one is to one is to one ratio. Kitchen compost ஒன்று, மண் ஒரு பங்கு, தேங்காய் நார் கழிவும் போட்டிருக்கேங்க நான். தேங்காய் நார் கழிவு, அதுக்கப்புறம் வெர்மி கம்போஸ்ட் ஒரு கைப்பிடி அளவு இது போட்டேன். அது என்ன, வேப்பம் புண்ணாக்கு. இவ்வளோ தான் நம்முடைய மண் கலவை. எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி வார வாரம் இதுக்கு ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் கொடுத்துருவேன். எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி இதுக்கும் உரம் கொடுப்பேன். ஆஸ் யூஷுவல் இதுக்குன்னு ஸ்பெஷல் எதுவுமே கிடையாதுங்க. அது பேசாமல் வளர்ந்தாங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், பக்கத்தில் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா சும்மா அந்த வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நம்ம விரல் தண்டி இருக்கக்கூடிய ஒரு கட்டிங்ஸ் வாங்கிட்டு வந்து நீங்கள் வச்சீங்க அப்படின்னாவே அழகாக இன்னொரு மரத்தை நாங்கள் உருவாக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கணும் அப்படிங்கிறதுல யார்கிட்ட கட்டிங் கிடச்சா கூட இதை கட்டிங் மூலமாக அழகாக வளர்க்கலாம். நாலே மாதத்தில் காய்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் கூட இந்த இந்த இதில் உள்ள எல்லாமே பழுத்து முடிஞ்சோடனே இதை கட்டிங்கை எடுத்து வேற ஒரு இது வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு ரகம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரகங்களையும் வாங்கி வீட்டில் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் என்னுடைய பேட் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னவங்க கிட்ட இதில் சொல்லி ஆகணும். நிறைய இதுக்கு முன்னாடி நான் விலைக்கு வாங்கி சாப்பிட்ருக்கேன்.
ரொம்ப சின்ன சைஸில் கிடக்கு பார்த்தீங்களா, அந்த சைஸ்லேயே அவங்க பறிச்சிருவாங்க, பழுக்க விட மாட்டாங்க. அந்த பச்சையாகவே கொண்டு வந்துடுவாங்க. கேட்டால் வந்து நமக்கு அது கட்டுப்படி ஆகாது, பழுத்தப்புறம் கொடுத்தோன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது, காயிலே பறிச்சிருவோம், அது மூடி வச்சதுக்கப்புறம் ப்ரௌன் ஆகும். நான் அதுதான் அதோட கலர்னு நினச்சி நாங்களும் அந்த கலர் ஆனப்புறம் சாப்பிடுவோம். இழைச்சி கிடக்கும், நல்லாவே இருக்காது. அதை வந்து நம்ம சாப்பிட்டோம், வேறு விதியேன்னு அதை சாப்பிட்டோம். ஆனால் இப்போ நம்ம வீட்டில் வந்ததுக்கப்புறம் எப்பா டேஸ்ட்டும் மனமும் அப்பப்பா அதை விவரிக்க முடியவே முடியாதுங்க வார்த்தைகளால். வார்த்தையே இல்லை தமிழில். நீங்கள் அதை அனுபவிக்கணும்னா உடனடியாக மரத்தை வாங்கி வச்சிங்கன்னா இதோட ஹாப்பினஸ் உங்களுக்கு புரியும். ரொம்ப ஸ்வீட்டு. கடையில் வாங்குறது சப்புன்னு இருக்குங்க, எந்த ஒரு மனம் இருக்காது, எந்த ஒரு சுவை இருக்காது. ஆனால் இது இனிக்குதுங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லணும், நான் வந்து நிறைய யூடியூப்லாம் பார்த்துட்டு எப்படி ஜூஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். எல்லா யூடியூபர்ஸும் ஒருத்தர் விடாமல், அது தமிழ் சேனலாக இருக்கட்டும், ஹிந்தி, இங்கிலீஷ் எல்லா மொழியிலையும் பார்த்தாலும் அப்படியே அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அவங்க கட் பண்ணி உள்ளே போட்டு அரைச்சிட்டாங்க. வெல்லம் சீனி ஏதோ ஒன்று போட்டு. அதே மாதிரி நானும் செஞ்சு பார்த்தேன். கண்டிப்பாக நான் உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்லியே ஆகணுங்க. கசப்புனா கசப்பு, அதனுடைய தோல் பயங்கரமான கசப்பு. அது கொஞ்ச நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொடுத்தீங்கன்னா பா அப்பப்பா பாவைக்காயெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா ஏதோ ஒரு ஏதோ ஒரு தேங்காயின்னு ஒன்று உண்டே, அந்த மதுரை பக்கத்தில் கிடைக்கும், தேங்காயின்னு தான் சொல்லுவாங்க. அந்த காயினுடைய கசப்பு இந்த இதில் இருந்துச்சுங்க. பயங்கரமாக நாக்க அப்பப்பா முடியலை அப்படிங்கிற அளவுக்கு அதனுடைய தோலில் கசப்பு இறங்கிறது ஜூஸில். அதனால் தயவு செஞ்சு ஜூஸ் போடணும்னா அதனுடைய தோல் பகுதியை ரிமூவ் பண்ணிவிட்டு ஜூஸ் போடுங்க. அதே இது சாப்பிடும்போது அப்படியே நான் உங்கள் முன்னாடியே வீடியோ எடுக்கும்போது எடுத்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் எடுத்து வாயில் போட்டுட்டு ஸ்வீட்டாக இருக்குன்னு சொன்னேன். தோலோட தான் போட்டேங்க. அப்போ நமக்கு கசப்பு சுவை தெரியலை. ஸோ ஜூஸ் போடுறதா இருந்தால் அதனுடைய ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிடுங்க. பூச்சி தாக்குதலே வராதுங்க. தனியாக வச்சுருங்க. இந்த மாதிரி வேறு ஒரு செடியிலேருந்து பூச்சி இதில் ஏறிடாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது அதனால் நீங்கள் பூச்சி வெரைட்டி பயன்படுத்த வேணாம். இதுக்குன்னு ஸ்பெஷலாக எந்த உரமும் கொடுக்க வேணாம். ஆரம்பிக்கும் போது நல்லா உரம் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போடுறத போடுங்க, எப்போ போட்டாலும் அது பேசாமல் வளரும். அதுக்கப்புறம் இன்னொன்று, இதனுடைய பயன்கள், மருத்துவ பயன்கள் தெரிஞ்சுக்க வேணாமா? இதில் கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை விட பொட்டாசியம், பாஸ்பரஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதாங்க. இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு நபர் ஒரே ஒரு பழம் அல்லது காய் சாப்பிட்டா போதுமா, நமக்கு தேவையான அளவு சத்துக்கள் இதிலிருந்து கிடச்சிருமாங்க. அல்சர் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா ரொம்ப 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 நல்லதாக அல்சர் க்யூர் ஆகுமா இந்த ஜூஸ் எல்லாம் குடிக்கும்போது. அதுக்கப்புறம் பைல்ஸ் ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆகுமா. இந்த குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையும் சரி பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு உண்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மார்பகம் சம்பந்தமாக வரக்கூடிய நோய்களை எல்லாம் வந்து இப்போ சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த அத்திக்கு இருக்குதான். அதுக்கப்புறம் வந்து முடி கொட்டுதல் பிரச்சனைக்கு மிகப்பெரிய நிவாரணம் இந்த அத்தியில் இருக்குது. நம்ம வந்து ட்ரை உலர் அத்தி வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அதுவே ரொம்ப நல்லது. எந்த டாக்டர்ஸ் கிட்ட போனாலுங்க உடனே சொல்லுவாங்க அத்திப்பழம் சாப்பிடுங்க ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம வீட்லேயே வாங்கி ஃப்ரெஷ்ஷாக உலரத்தியாக இல்லாமல் இந்த மாதிரி பழமாக ஃப்ரெஷ் பழமாக சாப்பிட்டோன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக அதனால் வைங்க. அதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னாக்க வந்து என்ன சொல்கிறது, பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பேக்கு வலி, கால் வலி, அதுக்கப்புறம் ஆண்களுக்கு வரக்கூடிய அந்த முதுகு வலி, இதுக்கெல்லாம் வந்து இது மிக சிறந்த நிவாரணம். அதி அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். எல்லா நோய்களையும் தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக வந்து இந்த அத்தி செயல்படும். கண்டிப்பாக தினமும் உட நம்ம வந்து எடுத்துக்கணும் இதை. நாட்டு அத்தி கிடச்சிச்சு அப்படின்னா கூட பொரியல் அந்த மாதிரி செய்கிறதுக்கு வாங்குங்க. ஆனால் அதெல்லாம் வந்து பழுக்கவே பழுக்காது. அதுவும் யானை காது அத்தின்னு ஒன்று இருக்குதான், அதெல்லாம் பழுக்கவே பழுக்காதாங்க. ஆனால் வேர்லேருந்து கொத்து கொத்தா காய்கள் அள்ள முடியாத அளவுக்கு தண்டனா எடுக்கலாமா, அவ்வளோ இருக்குமாமா. இது ரொம்ப ஈஸியாக வீட்டில் வச்சு ஒரு மாதத்துல தளதளன்னு வளர்ந்து நம்ம ஒரு என் ஹைட்டுக்கு விட கம்மியாக தாங்க இருக்குது. நான் அஞ்சடி என்னை விட கம்மியாக தான் இருக்குது. முப்பது காய் கிடக்குது, தினம் ஒரு பழம் வருது. நாங்கள் அந்த ஒரு பழத்தை பகிர்ந்து சாப்பிட்டுக்கிறது. அப்புறம் நிறைய வச்சதுக்கப்புறம் ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். நோ மெ மெயின்டெனன்ஸ், ஃபெர்டிலைசர்ஸ் தேவையில்லை, பெஸ்டிசைட் தேவையில்லை, உரம் கொடுத்துட்டே இருக்கணும் அவசியம் இல்லை. தண்ணி ஆ அதுக்கு மட்டும் இல்லைங்க, தண்ணி டெய்லி ஊற்றணும், ரெண்டு நேரம் ஊற்றணும் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் தண்ணி ஊற்றலைனாலும் அவங்க கா காஞ்சு போக மாட்டாங்க. ரெண்டு நாள் ஊற்றலைனாலும் இலைகள் வந்து மஞ்சள் ஆகாது. இது ஸ்டார் ஃப்ரூட்லாம் பார்த்தீங்கன்னா ஊற்றலைன்னா மஞ்சள் ஆகிடுவாங்க, வெயில் பட்டால் ஒரு மாதிரி ஆகிடுவாங்க, வெயில் படலைனாலும் ஒரு மாதிரி படா படுத்துகிறாங்க ஸ்டார் ஃப்ரூட். ஆனால் இவங்க எந்த பிரச்சனையுமே கொடுக்காம இவங்க பேசாமல் இருக்காங்க. ஸோ நீங்கள் ரெண்டு நாள் தண்ணி ஊற்றலைனாலும் அவங்க தாங்குவாங்க. வறட்சியையும் தண்ணியை அந்த தண்ணி அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் அதையும் தாங்கக்கூடிய சக்தியோடு தான் வளர்றாங்க. என்னுடைய அனுபவத்துலேருந்து இந்த ஆறு மாதம் ஆச்சு இது வச்சு. ஆறு மாதத்தில் எதுவுமே பிரச்சனை இல்லைங்க. அதிகமான சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம் கண்டிப்பாக வீட்டில் வாங்கி வச்சிருங்க, தவற விட்டுறாதீங்க. அதுக்காக தான் இவ்வளோ பேசுகிறேன். நானும் இப்போ நிறைய கட்டிங்ஸ் எடுத்து ம வேறு வேறு தொட்டியில் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது மாதிரி இங்கே பாருங்களேன், நான் ஐம்பது லிட்டர் வாட்டர் அந்த ஒரு ட்ரம்மில் வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு ப இந்த மாதிரி பதினஞ்சுக்கு பதினஞ்சு இதில் கூட வைக்கலாம், இல்லை டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் வைக்கலாம், இல்லை இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு அந்த மாதிரி வைக்கலாம். ஆனால் இன்னும் ஒன்று சொல்லிடுறேன், இப்போ ஐம்பதில் வச்சுருக்கேன், எனக்கு ஒரு அட் அ டைமில் முப்பது காய் கிடைக்கிது. இதே இதை விட பெருசாக வச்சுருந்தோம்னா இன்னும் அதிகமான காய்கள் கிடைக்கும்ல, பேராசை தாங்க அப்படின்னு தோணுது. அது மாதிரி வைக்கும் போதே கொஞ்சம் பெருசாக வச்சிங்க அப்படின்னா செடி கொஞ்சம் வேக வேகமாக வளரும், அதிகமான காய்களை கொடுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வசதிப்படுதோ அது மாதிரி வச்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கே எல்லாரும் வேகமாக கிளம்பிட்டீங்க? ம் அத்தி வாங்குறதுக்கா? ஓகே ஓகே, ஜமாயிங்க. ஆனால் தயவு செஞ்சு கட்டிங்ஸ் கொடுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயும் காய்கள் கிடக்குது. அது மட்டும் இல்லை, இதை கட்டிங்ஸ் ஒருத்தருக்கு கொடுக்க முடியாது. கேட்டால் நிறைய பேர் கேட்டுருவாங்க. அத்தனை பேர் கட் பண்ணோன்னே என் வீட்டில் மரம் இல்லாமல் போயிடும். ஸோ என்கிட்ட கேட்காதீங்க. கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிறவங்க யார்கிட்டயாவது இருந்து கட்டிங்ஸ் வாங்கி வச்சு சூப்பராக ஜமாயிங்க. Happy gardening. Okay okay friends, bye.